வணக்கம் நம்ம ஈரோடு மக்களே, லோ பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருக்கிறீங்களா? நம்ம சென்னிமலை ரோட்டில் ராஜீவ்காந்தி பாலிடெக்னிக்கில் குறைஞ்ச விலையில் இடம், வீடு கட்டுறதுக்கோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ சூப்பரான இடம். இங்கேருந்து பார்த்தா நம்ம சென்னிமலை முருகர் கோயில் தரிசனத்துக்கு இங்கேருந்து நம்ம கும்பிட்டுக்கலாம். சுற்றி வீடு நல்லா நிறைஞ்ச பகுதியில் ரோட்லேருந்து நாலாவது சைட்டு, நல்ல கரண்ட் கம்பம் வசதி நல்லா இருக்குதுங்க. ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரம் தான். பாருங்க, சுற்றி என் வீடெல்லாம் நிறைய இருக்குது. தெற்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க, ஆயிரத்தி இரநூறு சதுரடி. இது முப்பது அடி ரோடு. இடமெல்லாம் நல்லா சூப்பரான சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். பாருங்கள், பின்னாடியெல்லாம் வீடு. ரோட்லேருந்து நாலாவது சைட்டு தாங்க. இங்கேருந்து சென்னிமலை ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் தான் வரும். தண்ணி ஒரு ஐநூறு அறநூறு அடி தண்ணி வேந்துருங்க. அதில் கரண்ட் கம்பம் பக்கம் இருக்குது. கார்னர் சைட்டுங்க, இருபத்தி மூணு அடிக்கு கட் ரோடு, இருபத்தி மூணு அடி மெயின் ரோடு, முப்பது அடி ரோடுங்க. பாருங்கள், அந்த கல்லில் இருந்து முப்பதுக்கு நாற்பது ஆயிரத்தி இரநூறு சதுரடி. இந்த கல்லேருந்து அந்த கல் தெரியுது பார்த்தீங்களா? அந்த கல் அந்த கம்பி வேலி போட்டிருக்க வரைக்குங்க முப்பதுக்கு நாற்பது ஆயிரத்தி இரநூறு சதுரடி. தவற விட்டுறாதீங்க, சூப்பரான இடம். இதை பாருங்கள், இது மெயின் ரோடு. நம்ம ஜி ரை ராஜீவ் பாலிடெக்னிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து ஒரு தூரம் தான். இடம் எல்லாம் சூப்பரான இடங்க. ரேட்டு கம்மியாக தான் சொல்கிறாங்க. விருப்பம் உள்ளவங்க முந்திக்கிங்க. இடம் வந்து பார்ட்டி வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து எட்நூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. தெற்கு மேற்கு கார்னர் சைட்டு, ரோட்லேருந்து நாலாவது சைட்டு தாங்க. இங்கேருந்து சென்னிமலை மூணு டு நாலு கிலோமீட்டர் வருங்க. ராஜீவ்காந்தி பாலிடெக்னிக்கு இங்கேருந்து அரை கிலோமீட்டர் வருங்க. இது மயிலாடி பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம ராஜீவ்காந்தி பாலிடெக்னிக்கு ஆர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்குதுங்க இந்த இடம். இடம் சூப்பரான இடங்க. மேலும் இந்த இடத்த பற்றி ஏதாவது தகவல் உங்களுக்கு தெரியும்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடம் வாங்க விற்க மேலே ஏதாவது தகவல் வேணும்னா எங்களை அணுகவும்.